10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த இன்டர்போல் எனப்படும் சர்வதேச குற்ற விசாரணை அமைப்பை நாடு வங்கதேச இடைக்கால அரசு முடிவு செய்துள்ளது. வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கொண்டு வந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து அங்கு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் நாளடைவில் வன்முறையாக மாறியது. இதை கட்டுப்படுத்த முடியாததால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து வங்கதேச ராணுவத்தின் பின்புலத்தில் முகமது யூனுஸ் தலைமையில் அங்கு இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. 15 ஆண்டுகளாக பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது ஆட்சி காலத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் மீது மனித உரிமை மீறலில் ஈடுபட்டதாக புகார் கிளப்பப்படுகிறது. இது தொடர்பாக ஹசீனாவை கைது செய்து நவம்பர் 18ஆம் தேதிக்குள் ஆஜர்படுத்த வங்கதேசத்தில் செயல்படும் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாய நீதிமன்றத்தில் உத்தரவிட்டது. இந்நிலையில் ஷேக் ஹசீனாவை இந்தியாவிலிருந்து நாடு கடத்த இன்டர்போல் எனப்படும் சர்வதேச குற்ற விசாரணை அமைப்பை நாட வங்கதேச இடைக்கால அரசு முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு சட்ட விவகாரங்கள் துறை ஆலோசகர் ஆசிப் நஸ்ருல் கூறுகையில், தப்பி ஓடியவர்கள் உலகின் எந்த மூலையில் மறைந்திருந்தாலும் அவர்கள் மீண்டும் அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். இன்டர்போல் விரைவில் இவர்களுக்கு Red Notice வழங்கும் என்று கூறினார். இன்டர்போல் நோட்டீஸ் வழங்கும் பட்சத்தில் இந்தியா இந்த விவகாரத்தை எப்படி கையாள இருக்கிறது என்று உலக அரசியல் அரங்கில் கேள்வி எழுந்துள்ளது.